இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ தொண்ணூத்தெட்டு, சரிங்களா? இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பம்பர் குழுக்கள் எக்ஸ்மஸ் கிறிஸ்மஸ் பம்பர் குழுக்கள் அடித்தது இரநூத்தி இருபத்தி நாலு ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று, சரிங்களா? அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் மிஸ் நம்பர் வரப்போ கரெக்டாக மேட்ச் பண்ணி கரெக்டான ஒரு வின்னிங் எடுக்க முடியும். இப்போ ஜீரோ தொண்ணூத்தொன்றுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வின்னிங் வீடியோ இன்றைக்கி போட்டிருந்தேன் நான், சரிங்களா? ஒருத்தர் முடிச்சா ஜீரோ டு பத்து இருக்குது அப்படின்னாரு. அதான் புக்கிங் புக்கிங் ஸ்க்ரீன்ஷாட் கேட்டால் ஓடிடுறாரு. அவர் புக்கிங் போட்டார்னா ஒரு ரெண்டு ரெண்டு மணிக்கு பக்கமாக வந்து ரெண்டு ரெண்டு ஐம்பதுக்கு பக்கமாக வந்து ஒரு கமெண்ட் பண்ணிட்டோம். அவர் என்ன போடுறாருன்னு பார்க்கலாம். அதில் ஜீரோ டு நைன் வருதா இல்லையான்னு பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஏன்னா அவங்கள மாதிரி இருக்க நான் பேசி டைம் வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் டேரெக்டாக வந்து போயிடுறேன் நான். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நான் பி போர்டில் ஜீரோ கொடுத்துருந்தேன், சரிங்களா? ஜீரோ ஒன்று இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுத்துருந்தேன். அதே சி போர்ட்லேயுமே கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ ஜீரோன்றது ஒரு ரெண்டு போர்டில் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம இங்கே கொடுத்தது, அதாவது நம்ம பி அண்டு சியில் கொடுத்தோம், அது ஏ போர்டுக்கு மாறிடுச்சு, சரிங்களா? ஏ போர்டில் ஜீரோ வந்துருச்சு. அதேமாதிரி நம்ம ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் சொன்னேன். ஸோ அது இல்லை அப்படின்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் ப்ளே பண்ணுங்கன்னா அதுலேயே நமக்கு அப்படியே ரிசல்ட் வந்துருச்சு, புரியுதுங்களா? ஸோ ஒன்றாம் நம்பரும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான் சொல்லியிருந்தோம், அதேமாதிரி ஒன்பதாம் நம்பரும் சொல்லியிருந்தோம். ஸோ இதுலேயே வந்து நமக்கு ஒரு அந்த ரெண்டு போர்ட்லேயே மொத்தம் மூணு போர்டில் இருக்க ரெண்டு போர்ட்லேயே வந்து மே கரெக்டாக வந்து நமக்கு வின்னிங் வந்துருச்சு. ஸோ சிங்கிள் போர்டில் கொடுத்ததுனால நான் என்ன எடுத்து கொடுத்துருக்கேன், நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சி போர்ட்லேயும் ஒரு ஒன்பது, புரியுது? அந்த ரிப்பீட்டட் நம்பர் தான். நம்ம எப்படி வந்து இங்கேயும் ஜீரோ இங்கேயும் ஜீரோ இங்கேயும் ஜீரோ, இப்போ ஜீரோ வந்திருக்கு, அப்போ ஒரு ஒன்பது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் அதை தான் மேட்ச் பண்ண சொல்கிறேன் நான் உங்களுக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்ததையும் ஒன்பதாம் நம்பர் தான் அதிகம் கொடுத்துருந்தேன் நான், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளியும் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ கண்டிப்பாக ஒன்பது இருக்குது, இங்கே எடுத்ததே ஜீரோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஜீரோ இது இது பண்ணியிருக்கலாம், ஜீரோ ஒன்பது வச்சுருக்கலாம். ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்குது, அது இம்பார்ட்டன்ட்னு சொல்லிவிட்டு அதுக்கு இல்லை அப்படின்னா தான் நான் வந்து ஒன்பதாம் நம்பர் இல்லை, அதாவது ஒன்று இல்லைன்னா தான் ஒன்பது அடிக்குன்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் மிஸ்லாம் நமக்கு போயிடுச்சு. நம்ம சிங்கிள் போர்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா?
ஸோ இப்போ ஆல் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்டு பார்க்கும்போது ஆல் போர்டில் நம்ம ஜீரோ கொடுத்துருக்கோம். ஜீரோ கொடுக்குறப்ப நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா ஜீரோ மூணு எனக்கு ஸ்ட்ராங்குங்க. இது கூட வந்து கண்டிப்பாக வந்து பேர் ஆகி த்ரீ டி அது த்ரீ டி மேட்ச் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர் சேருன்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? அந்த ரெண்டு நம்பர் கூட இன்னும் ஒரு நம்பர் சேர்ந்து வந்தால் த்ரீ டி இப்படி தான் மேட்ச் ஆகுன்னு சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ ஒன்று மேட்ச் ஆகிருக்கு, சரிங்களா? அப்படி கொடுக்குற நம்ம ஆல் போர்டு கொடுக்குறதுல ஜீரோ ஒன்று நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. ஸோ மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நாலு ஒன்று கொடுத்துருந்தோம், சரிங்களா? நாலு ஒன்று கொடுத்துருக்கோம், ஆறு ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்றாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணியிருக்கோம். அது கூட இந்த நாலுக்கு பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ஒன்று நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? பவரில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று வந்திருக்கு. ஸோ நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே வந்து சரியான நம்பர் தான், கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் கூட சூப்பராக தட்டி தூக்குற மாதிரி நம்ம இங்கே வீடியோலையும் கொடுத்துருந்தோம், நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருந்தோம். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். இப்போ என்னென்னா நமக்கு வந்து பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு, சிங்கிள் போர்டு எல்லாமே பாஸ் ஆயிருக்கு, சரிங்களா? இதில் என்ன இதுன்னு தெரியல, நிறைய பேர் வின் பண்ணேன்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. சில பேருக்கு அப்படி, சில பேரில் ஒருத்தருக்கு மட்டும், சரிங்களா? அவருக்கு மட்டும் சொல்கிறேன். ஸோ அவர் திரும்ப பார்த்துக்கிட்டோம், நம்ம இவ்வளோ நம்பர் கொடுக்குறோம், நம்ம கொடுக்குற நம்பர் எல்லா இடத்துலையுமே வந்து வின்னிங் வருது, சரிங்களா? பர்டிகுலராக வந்து நம்ம இங்கே வந்து நான் போய் சொல்ல கிடையாது உங்களை, சரிங்களா? அது இங்கேயும் ஜீரோ டு பத்து இருக்காதுங்க, சும்மா எதாவது கமெண்ட் பண்ணும் வேறு சேனலுக்காரங்க வந்து பண்ணுறது. சரி, அதை பற்றி நம்ம பேசவே வேணாம், விட்டுருங்க. அதேமாதிரி இங்கே ஒன்பது அஞ்சும் கொடுத்துருந்தேன், சரிங்களா? இதுக்கும் பவர் எல்லாம் பவர், அதான் ஆல் போர்டில் பூரா பவரில் போயிடுச்சு, சிங்கிள் போர்டில் போர்டு மாதிரி உட்காந்துச்சு, அவ்வளோதான். ஆ சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்த நம்பர்ஸ் பவரில் போயிடுச்சு. ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. சிங்கிள் போர்டில் போர்டு மாதிரி உட்காந்துருக்கு, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ தொண்ணூறுன்னு எடுத்து சொல்லிவிட்டு இதை பார்த்துக்கோங்க அப்படின்னே சொல்லியிருந்தேன். பாருங்கள், இங்கே வேறு எங்கேனாவது நான் மார்க் பண்ணியிருக்கேன்னா இந்த வீடியோவில் நான் கொடுத்த நேற்று கொடுத்த த்ரீ டியில் திரும்ப கூட நீங்கள் போய் வீடியோ பாருங்கள், வேறு எந்த நம்பருக்காவது நான் கீழே மார்க் பண்ணியிருக்கேன்னா இந்த மட்டும் முப்பத்தி ரெண்டு மட்டும் ஏபியில் வைங்கன்ற வார்த்தையை சொல்லியிருப்பேன் நான், சரிங்களா? அதுக்காக இந்த க்ரீன் கலரில் போட்டிருப்பேன். ஜீரோ தொண்ணூறு வந்துகிட்டே இருக்குது, போடுங்க, ஆல் போர்ட்லேயும் ஜீரோ இருக்குன்னு சொல்லியிருப்பேன் நான், சரிங்களா? தெளிவாக கேட்கட்டும். ஒருத்தர் வந்து எங்கள் ஆல் போர்டில் சொன்னாங்க, ஆல் போர்டில் ஜீரோ கொடுத்துருக்கேன் நான், அது கூட மேட்ச் ஆகிற நம்பர் இந்த நம்பர், சரிங்களா? ஜீரோ தொண்ணூறு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருக்கு, சரிங்களா? ஜீரோ தொண்ணூறு கொடுத்துருக்கோம், ரிசல்ட் வந்து ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று, சரிங்களா? அந்த நண்பருக்கு கா கண்ணு தெரியல பழகுது, காது கேட்டால் கூட பாருங்கள், நம்ம ஜீரோ தொண்ணூறு கொடுத்துருந்தோம், ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று ரிசல்ட்டு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் போயிருக்கு, சரிங்களா? அது இல்லாமல் நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோவும் ஒன்றையும் ஒன்பதையும் மேட்ச் பண்ணிட்டே தான் வந்திருக்கோம் மேலேருந்து சிங்கிள் போர்ட்லேருந்து எல்லாத்துலேயும், சரிங்களா? அப்போல்லாம் மிஷின் நம்பர் நம்ம வந்ததுக்கப்புறம் சிங்கிள் போர்டில் எல்லா நம்பர்லேயும் நம்ம ஒன்பது கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுன்னு ஒன்று கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் மேட்ச் பண்ணியிருந்தாவே ஈஸியாக நம்ம வின் பண்ணியிருக்கலாம். ஜீரோ ஒன்பது ஒன்பது ஒன்று, அவ்வளோதாங்க. இதை தாங்க நான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்தப்பறம் உங்களை மேட்ச் பண்ண சொன்னேன். இல்லைன்னா மிஷின் நம்பர் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல் குழுக்கள்னால ஒன்று நாற்பது பக்கமாக ஒரு மிஷின் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிஷின் நம்பர் எடுத்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த மிஷின் நம்பரில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த கணக்கு வரல. ரெண்டாவது எடுத்த மிஷின் நம்பர் நான் வேக வேகமாக கால்குலேட் பண்ணி இது பண்ணி போட்டேன். நான் மிஷின் நம்பர் இதை மாற்றி போட்டாங்கன்னு சொல்லிட்டு அதில் தான் எனக்கு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வந்துச்சு. அதனால தான் என்னால் இந்த நம்பர் மேட்ச் பண்ண முடியல. இல்லைன்னா நான் போடுறதை இப்படி தான் போட்டிருப்பேன். மிஷின் நம்பரில் இந்த மாதிரி தான் போட்டு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சரிங்களா? ஸோ மிஷின் நம்பர் மாற்றி வந்தனால தான் இந்த கன்ஃபியூஷன் நம்ம இன்றைக்கி திருடி விட்டுட்டோம். பட் ஆனால் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேஎல் ப்ளே பண்ணுற எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு சிங்கிள் போர்ட் guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு எட்டு ஒன்பது ஜீரோ வரிசையாக வருதுன்னு நினச்சா நான் ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்கள் போய் ட்ரிக்ஸ் நம்பர் பாருங்கள், எப்படி ட்ரிக்கு கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி எடுக்கிறேன்னு அந்த மாதிரி தான் நான் எடுக்கிறேன். சரிங்களா? அப்படி எடுக்கணும்னு பார்த்தா நான் இங்கே நாலாம் நம்பர் திரும்ப எடுக்கவே கூடாது, இங்கே ஒன்பதாம் நம்பர் நான் திரும்ப எடுக்கவே கூடாது, இங்கே ஒன்றாம் நம்பர் கொடுத்து இங்கே ஒன்றாம் நம்பர் நான் எடுக்கவே கூடாது. சரிங்களா? என்ன ஃபார்முலாவில் என்ன சார்ட்டில் வருதோ அதை எடுத்து கொடுக்குறேன். பி போர்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்பது ஆறு நாலு. சரிங்களா? இங்கேயும் ஒன்பது ஆறு வந்திருக்கு. அதேமாதிரி ஒன்று ஆறு ஏழு நாலு ஏழு ஒன்பது ரெண்டு. புரியுதுங்களா? ஒன்பது ரெண்டு ஏழு நாலு எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எடுக்கிறது தான் வருது. சரிங்களா? இதை வச்சே நீங்கள் ஒரு ஆல் போர்டு ஒரு த்ரீ டி மேக் பண்ணிங்கன்னா சூப்பராக வின்னிங் வரும். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி இங்கே கொடுத்த நம்பரை வச்சு நீங்கள் பண்ணலாம், ரிப்பீட்டட் நம்பரை வச்சு. ஸோ இது நிறைய நம்பர் இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்க நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு நாலு எட்டு சப்போர்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர், திரும்பவும் ஒரு ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் ஒன்று ரெண்டு நாலு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆறாம் நம்பர். சி போர்டில் ஒன்று ஆறு நாலு ஏழு ஒன்பது ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு அதை நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத நான் திரும்ப மார்க் பண்ணி கொடுக்குறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு நம்பர் அல்லது மூணு நம்பர் கொடுப்போம். சி போர்டு மட்டும் அஞ்சு நம்பர் போயிருக்கேன். ஏன்னா ஜீரோ அடித்ததுனால. ஜீரோன்னு அடித்தா கொஞ்சம் ரிசல்ட் கொஞ்சம் இதாகும். ஜீரோவோ டபுள்ஸோ வந்தால் ஒரு நம்பர் எல்லாத்துலேயுமே சேர்ந்தா வரும், ஒரு செட் எல்லாத்துலேயும். சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் நம்பர். சரிங்களா? எட்டு ஒன்று நாலு ஏழு. சரிங்களா? எட்டு ஒன்று நாலு ஏழு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று நாலு இருக்கும். சரிங்களா? ஒன்று நாலு எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ எட்டாம் நம்பர் வேறு போர்டில் தான் நம்ம கொடுத்துருக்கோம், ஏ போர்டில். ஸோ ஏழாம் நம்பர் நமக்கு சி போர்டில் வருது. பட் ஆனால் நான் விட்டுருக்கேன். சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏழாம் நம்பர் வருது, ஸ்பெஷல் சி போர்டு வருது, இங்கே வருது. சரிங்களா? ஒன்று நாலு ஏழு அப்படின்ற ஒரு பேட்டர்ன் வந்திருக்கு, நமக்கு இங்கே வந்திருக்கு. இதை வச்சு நான் எனக்கு வந்து உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஆறு நாலு ஒன்று ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நாளைக்கு சி போர்டு ஒரு மாஸ் வின்னிங் இருக்கும். சரிங்களா? பிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், முப்பத்தி மூணு. சரிங்களா? முப்பத்தி மூணு பதினொன்று ஒன்று ஒன்று ஜீரோ ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு எண்பத்தாறு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தாறுன்னு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பிசினா ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. டேரக்ட் வின்னிங்கே வர மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம். ஆல்போர்ட் பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வச்சு நம்ம திரும்ப போய் சிங்கிள் போர்டு வந்து நம்ம மேட்ச் பண்ணலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு ஒன்று கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து அதிகப்படியான கணக்கில் அது வருது, டபுள்ஸாகவே வருதுன்றதுனால. டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மூணு நாலு ஒன்று கொடுத்துருப்பேன். ஆனால் நான் கொஞ்சம் த்ரீடியில் வர டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அந்த மாதிரி பேட்டர்ன் தான் வருது. ஒன்று அப்படி தான் வந்துச்சு, அதுக்காக தான் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு ஒன்று கண்டிப்பாக நாளைக்கு இருக்கணும். ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வரணும். சரிங்களா? ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பர் திரும்பவும் ரிப்பீட் வரணும், அதையும் சொல்லிடுறேன் நான். ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு திரும்ப கேமில் ரிப்பீட் வரணும். ஸோ இது மாறும்போது இது கூட என்ன நம்பர் சேரலாம், ஒரு த்ரீ டி உட்காருது அல்லது ஒரு ஃபோர் டி உட்காருதுன்னா என்ன நம்பர் உட்காரலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு எட்டாம் நம்பரும் ஒரு நாலாம் நம்பரும் இது கூட சேரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எட்டு நாலு சேரலாம். எட்டு நாலு ரெண்டு ஒன்றில் தான் நாளைக்கு ஒரு த்ரீ டி வின்னிங் இருக்குது. சரிங்களா? அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. இப்போ நம்ம வந்து கன்ஃபார்ம் மேலே வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது, எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா த்ரீ டி நம்ம டெய்லி ஒன்று ஒன்று மிஸ் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு த்ரீ டி உட்காரும். ஸ்பெஷல் குழுக்கள்னால இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஜீரோ தொண்ணூறு கொடுத்துருந்தோம், தொண்ணூத்தொன்றுன்னு மாற்றிட்டாங்க. சரிங்களா? ஸோ ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர் இருக்குது. இதில் வந்து நான் நாலு ஏழு போகிறேன். அதேமாரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு நாலுன்னு இருக்குது. சரிங்களா? ஒன்று ரெண்டு நாலுன்னு இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு, சரிங்களா? ஒன்று ரெண்டு. ஸோ நாலாம் நம்பருமே இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? நாலாம் நம்பர் எல்லா இதுலேயுமே வந்திருக்கு. சரிங்களா? நாலாம் நம்பர் வந்திருக்கு. ஆறாம் நம்பர் இதில் வந்து நான் மூணு நம்பர் போகிறேன். ஏன்னா இதனுடைய ஒன்றாம் நம்பரோடைய பவர் ஒரு வேளை மாற்றிட்டாங்கன்னா அப்படி தான் வரும். அதில் நான் ஒன்றாம் நம்பரை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக போகிறேன் நான். சரிங்களா? ஒன்றாம் நம்பர். ஸோ கண்டிப்பாக வந்து ஒன்றாம் நம்பர்னால் எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. அதுக்குப்படியாக இருக்கிறது வந்து ரெண்டாம் நம்பர் நாலு ஆறு அப்படின்ற டூ இன் ஒனில். ஸோ உங்களுக்கு எந்த கணக்கு மேட்ச் ஆகுதோ இது பண்ணிக்கோங்க. என்னுடைய கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா நான் நாலாம் நம்பரே போகிறேன். ஸோ ஒன்று அல்லது ஆறு அப்படின்றத நான் சொல்லிட்டேன் நான். சரிங்களா? அதேமாதிரி நம்ம சி போர்ட் பார்த்தரலாம். ஸோ இங்கே இருக்கிற சப்போர்ட்டில் இருக்க ஆறாம் நம்பர் தான் நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்திருக்கோம். சரிங்களா? ஆறாம் நம்பர். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாலாம் நம்பர், இல்லை அப்படின்னா ஒரு ஒன்றாம் நம்பரே ரிப்பீட் வருது. புரியுதுங்களா அந்த பேட்டர்னு? ஒன்று அதனுடைய பவர் ஆறு, அதான் திரும்ப திரும்ப வருது. ஒன்று ஆறு நாலு ஏழு நாலு இப்படியே தான் வருது. அதான் உங்களை சிங்கிள் போர்டில் நான் பார்க்க சொன்னேன். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் போகிறேன். ஸோ ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர் தாங்க, எல்லாத்துலேயும் வந்திருக்கு. அதனால தான் ஆல் போர்டில் கொண்டு போயிருக்கேன். சரிங்களா? இதை தான் நான் ஆப்ஷன்லாம் கொண்டு போகிறேன் நான். ஸோ ஒன்றாம் நம்பர் ரிப்பீட். சரி, ரிப்பீட்னா பார்த்துக்கலாம். நம்ம இல்லை மிஸ் நம்பர் இருந்தப்பறம் அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் தான் அதிகம் வந்திருக்கு. நான் தான் ஆறாம் நம்பர் மாற்றி எழு மேலே இருக்கிறேன். ஒன்றாம் நம்பர் தான் ரிப்பீட் வந்திருக்குங்க. திரும்ப சொல்கிறேன், ரிப்பீட் வந்திருக்கு. ரிப்பீட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று அல்லது ஒன்பது, சரிங்களா? ரிப்பீட் அப்படி அப்படின்னா நாளைக்கு நாளைக்கு ரிப்பீட் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்று அல்லது ஒன்பது அப்படி தான் காமிக்குது, சரிங்களா? ஒரு இடத்துல மட்டும்தான் ஜீரோ வந்தது. பட் இருந்தாலும் வந்து நான் ஒன்று ஒன்பதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் மீண்டும். ஸோ இப்போ ஆறாம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷன் போகிறேன், ரெண்டாவது ஆப்ஷன் நாலாம் நம்பர் போகிறேன், மூணாவது ஆப்ஷன் ரெண்டாம் நம்பர் போகிறேன், நாலாவது ஆப்ஷன் ஒன்பதாம் நம்பர் போகிறேன். ஒன்றாம் நம்பர் அங்கே இருக்குது, சரிங்களா? மிஷின் நம்பரில் வந்துச்சுனாவோ இல்லை ஆறாம் நம்பருக்கு பதிலாக அதை நம்ம ப்ளே பண்ணலாம், சரிங்களா? ரிப்பீட் அப்படின்னு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா. ஸோ திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இப்போ ஏபிபிசிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏழு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று, சரிங்களா? பாருங்கள், இந்த எண்பத்தி ஒன்று பேட்டர்ன் வந்திருக்கு. ம் அதேமாதிரி ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி ஒம்பது, சரிங்களா? வேணும் அப்படின்னா நம்ம ஏழு ஏழுன்னு வந்தால் ஒரு ஏழு நாலு பேட்டர்னும் போகலாம், சரிங்களா? அங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழு நாள் நிறைய இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ பன்னெண்டு இருபத்தஞ்சி, இதில் வந்து இருபத்தி ஒன்று வந்துச்சு, சரிங்களா? மற்ற எதுக்கும் கொடுக்கல, ஒரு ஸ்பெஷலாக வந்த நம்பருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறேன் நான். ஐம்பத்தி நாலு எழுபத்தாறு இருபத்தி நாலு எண்பத்தி நாலு, இதுதான் வந்து ஆல் போர்டு வந்திருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது, ஷோரான ஒரு வின்னிங் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து எல்லாமே அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஆல் போர்டு எப்பயுமே கொஞ்சம் அதிகம் ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் பிசி தவிர்த்துட்டு கூட ஆல் போர்டு ப்ளே பண்ணுங்கள், ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும், சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வந்து நான் சிக்ஸ் டி நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? சிக்ஸ் டி நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பர் என்ன வருதோ அதை எடுத்து கொடுக்குறேன் நான், சரிங்களா? எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, சரிங்களா? அதேமாதிரி முந்நூற்றி அஞ்சு ஏழ்நூற்றி அறுபத்தெட்டு, இதான் ரெண்டு சிக்ஸ் டி நம்பர் வந்திருக்கு. இதை சொல்லப்போனால் நீங்கள் அப்படி முடியலை அப்படின்னா கூட நீங்கள் பிசியில் போடலாம். அதிகபட்சமாக இந்த சிக்ஸ் டி மிஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு நம்பருக்கு, ஒரு வேளை இந்த அஞ்சுக்கு ஜீரோ அந்த மாதிரி தான், இல்லை இந்த எட்டுக்கு மூணு அந்த மாதிரி தான் மாறுமே தவிர மற்றபடி எதுவும் இருக்காது. ஒரு நம்பர் தான், இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர், இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர், ஏதாவது ஒரு சேஞ்சு தான் இருக்கும், அப்படியே இறங்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கிளிக் ஆனிச்சுன்னா அந்த ஃபார்முலா வச்சு நம்ம சிக்ஸ் டி நம்பரே நம்ம கொடுக்கலாம். கேரளாவில் டிக்கெட் பை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அடுத்து ஃபோர் டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர் டி நம்பர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று, சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி நாலு இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தி நாலு, பாருங்கள் நாலு டபுள்ஸ் வருது, அதான் மேலே கொடுத்துருந்தேன். அதேமாதிரி எண்பது இருபத்தி ரெண்டு, சரிங்களா? ஜீரோ இருபத்தி ரெண்டு. அதேமாதிரி அறுபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி இரநூத்தி இருபத்தஞ்சி. முடிஞ்சாலும் நீங்கள் அதான் ஃபோர் டி நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபோர் டி எடுத்து ஒரு சின்னதாக ஒரு நம்ம இருபது ரூபா டிக்கெட்டில் ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தாலும் ப்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் த்ரீ டியில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிசிலையாவது போடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். நூற்றி முப்பத்தி ஒன்பது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ பதினெட்டு. சரிங்களா? நூற்றி பன்னெண்டு, எழுநூற்றி எட்டு, எழுநூற்றி முப்பது. பார்த்தீங்கன்னா இதை தான் திருப்பி வச்சிருப்பேன், பவர் எடுத்து எழுதி வச்சிருப்பேன். பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணுங்கள். இங்கே இடம் இல்லாதனால நான் இங்கே இன்னொரு த்ரீ டி எழுதியிருக்கேன். சரிங்களா? அதை நான் கா இப்போ இங்கே காமிக்கிறேன். ஐநூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? எண்பத்தி ஆறு இந்த வாரம் மேட்ச் பண்ணி கூட அறுபத்தெட்டு எண்பத்தாறுன்னு இருக்குது. சரிங்களா? திருப்பி கூட அடிக்கலாம். நம்ம எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் கம்பேர் பண்ண சொல்கிறேன். எண்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். அப்படி பாருங்கள். அதேமாதிரி ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ஒன்பது ஒன்பது மூணு. இப்போ அப்படி வேணால் பாருங்கள், ஒன்பதும் மீண்டும் அப்படியே ஒரு டபுள்ஸ் வருது. ஏன் நான் சொல்கிறேன்னா, அங்கே அடித்தது பார்த்தீங்கன்னா உள் நம்பருமே டபுள்ஸ் இருக்குது, இந்த நம்பருமே சேமாக இருக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு ஒரு ரெண்டாம் நம்பரோ ஒன்றாம் நம்பரோ டபுள்ஸ் வரும் அப்படின்றதுனால தான் நான் அதை எடுத்து ரெண்டு ஒன்றுன்னு கொடுத்துருக்கேன். அது தவறுனா எட்டு நாலு அந்த பேட்டர்னில் தான் வரணும். சரிங்களா? இதுதான் ஆல் போர்டு ஒருத்தர் ஸ்ட்ராங்காக கேட்டதுனால கொடுத்துருக்கேன். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்ல வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் கேஎல் ப்ளே பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுங்க. வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக கேளுங்க. அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறன்றது தெரியும். அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் நம்ம மேட்ச் பண்ண முடியும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வின்னு இருக்குது. நன்றி.